இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். இந்தியாவில் இருக்கக்கூடிய RSS சங்க பரிவாரங்கள் முதல்ல ஒரு வீடியோவை மட்டும் பார்த்துருங்க. இது எங்கு நடந்திருக்கிறது தெரியுமா? சத்தீஸ்கர் மாநிலத்தில் நடந்திருக்கு. ஏன் நான் சத்தீஸ்கர் மாநிலத்தை பற்றி சொல்கிறேன் அப்படின்னா, சில மாதங்களுக்கு முன்பு 2 கன்னியாஸ்திரிகள் தங்களை சார்ந்தவர்களுக்காக வேலை வாங்கி கொடுப்பதற்காக சத்தீஸ்கர் ரயில் நிலையத்திற்கு செல்கிறார்கள். அந்த இடத்துல சங்கபரிவார கும்பலை சார்ந்தவர்கள் எந்த அளவிற்கு கடுமையான முறையில் அவர்களோடு வன்முறையோடு செயல்பட்டார்கள் என்பதை நாம் பார்த்தோம். அந்த மாநிலத்தில் தான் கிறிஸ்துமஸ் என்று சொல்லக்கூடிய உலகம் முழுவதும் கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகையை அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்கள், லட்சோப லட்சம் மக்கள் வீதியில் இறங்கி ஒரு மிகப்பெரிய கொண்டாட்டமாக மாற்றி இருக்கிறார்கள். நான் RSS சங்க பரிவாரங்களுக்கு ஒரு தகவலை சொல்ல விரும்புகிறேன். அருணாச்சல் பிரதேசம் என்று சொல்லக்கூடிய இந்தியாவில் ஒரு மாநிலம் இருக்கு, சரியா? அந்த மாநிலத்தில் ஒரு காலத்தில் அதிகமாக இருந்தவர்கள் இந்து சகோதரர்கள். புத்த மதத்தை சார்ந்த சகோதரர்களும் ஏராளமான பேர் இருந்திருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு அருணாச்சல் பிரதேச மக்கள் தொகையில் அதிகமாக இருக்கக்கூடியவர்கள் யார் தெரியுமா? கிறிஸ்தவ மதத்தை பின்பற்றக்கூடிய சகோதரர்கள். நான் மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் RSS சங்க பரிவார கும்பலுக்கும் ஒன்னே ஒன்று நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நீங்கள் எத்தகைய அடக்குமுறையை, நீங்கள் எத்தகைய வன்முறையை நீங்கள் அவர்கள் மீது செலுத்தினாலும் அவர்கள் வளர்ந்து கொண்டே இருப்பார்கள். எந்த சமூகத்தின் மீதும் எந்த மக்களின் மீதும் தொடர்ந்து வன்முறை ஏவப்பட்டால் அந்த மக்கள் வீரொண்டு எழுவார்கள் என்பதுதான் உலக வரலாறு. அது அருணாச்சல் பிரதேசம் உட்பட வட இந்திய மாநிலங்கள் இன்றைக்கு ஆதாரமாக இருக்கிறது. அதனாலதான் வட இந்திய மாநிலங்களில் சங்கபரிவார கும்பல் நேரடியாக உள்ள நுழையவே முடியல. உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். சரி, இப்போ நான் இன்னொரு செய்தியை சொல்றேன். மகாராஷ்டிராவில் ஜபல்பூர் என்று சொல்லக்கூடிய இடம், மன்னிக்கவும், மத்திய பிரதேசத்தில் ஜபல்பூர் என்று சொல்லக்கூடிய இடம், இந்த இடத்துல மாற்றுத்திறனாளிகள் பிள்ளைகள் இருக்கக்கூடிய ஒரு விடுதி. அது கிறிஸ்தவ மதத்தை பின்பற்றக்கூடியவர்கள் தான் அந்த விடுதியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். சரியா? அங்க கிறிஸ்துவத்தை கொண்டாடுவதற்காக காத்து கொண்டிருந்த அந்த மாற்றுத்திறனாளி பிள்ளைகள், நான் சொல்றது எல்லாமே 15 வயதுக்கு குறைவான பிள்ளைகள், நல்லா கேட்டுங்க. இந்த பிள்ளைகள் கொண்டாடுவதற்காக தயாராகி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் சங்கபரிவார RSS சங்கபரிவார கும்பலை சார்ந்தவர்கள் உள்ளே நுழைந்து அந்த பிள்ளைகளை கடுமையாக தாக்குகிறார்கள். அந்த வீடியோ நம்ம இங்க போட முடியாது. ஒரு புள்ள கண்ணு தெரியாதுங்க, ஒரு 12 வயசா இருக்கா, உட்கார்ந்து இருக்கிறா, கண்ணு தெரியாது. அவ கன்னத்துல போய் மிக கடுமையாக தாக்குறா ஒரு RSS காரி.
ஐயோ, பார்த்தா பதவதைத்து போயிருதுங்க. நான் கேட்குறேன், நான் RSS காரங்கள்ட்ட கேட்குறேன், அட முட்டா பயல்களை, உங்களை யாராவது இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்து சகோதரர்களுக்குன்னு எடுத்துப்போம், இந்து சகோதரர்களில் மாற்றுத்திறனாளிகளாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை நடத்துகிற ஒரு விஷயத்தை நீங்கள் சுட்டி காட்ட முடியுமாடா? அப்போ உங்களால் எதுவும் பண்ணவும் முடியாது, எதுவும் தெரியவும் செய்யாது. கலவரம் உருவாக்குறதும் மதவெறி அரசியலை உருவாக்குறது தான் உங்களால் முடியும் அப்படிங்கிறதான் இந்த கால வரலாறு, கடந்த கால வரலாறு, இந்த கால வரலாறு உங்களுக்கு கொடுத்திருப்பது அப்படிங்கிறது. அப்போ ஒருத்தர் என்ன செய்கிறாங்க, தங்களை சார்ந்திருக்கக்கூடிய சக மனிதனுக்கு ஒரு பிரச்சனைங்கிற போது அது தனக்குரிய பிரச்சனையாக எடுத்து செய்கிறாங்க. அவங்க இறைவனின் பெயரில் அதை செய்கிறாங்க. உனக்கு அது பண்ண முடியல, பண்றவனை பண்ணாவது விடணும். நீ உள்ள போய் என்ன பண்ற, பிரச்சனையை உருவாக்குற. அது மட்டுமா, நீங்க நேற்றுக்கு டெல்லியில பல்வேறு இடங்கள்ல பாருங்க, ராஜஸ்தான்ல எல்லாம் சாலையோரத்துல கிறிஸ்துமஸ் தாத்தாவோட அந்த ஃபேஸு அது இதெல்லாம் வித்துட்டு இருக்கிறாங்க. நமக்கு எல்லாரும் தெரியும், எல்லா இடத்துலையுமே அது வந்து கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்தையும் விற்பாங்க, ஸ்டார் விற்பாங்க. நம்மெல்லாம் சின்ன வயசுல வாங்கி வீட்டில் கட்டியிருப்போம் தானே. நம்ம எல்லாருமே எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் வீட்டில் ஸ்டாரை கட்டுவாங்க. ஏன்னா கிறிஸ்துமஸ் அப்படிங்கிறது அது எல்லாருமே கொண்டாடுற ஒரு நிகழ்வாகத்தான் இந்தியாவை பொறுத்தவரையிலும் இருக்குது. அது ஒரு மதத்துக்கு சொந்தமானது அப்படிங்கிறது எல்லாருமே கொண்டாடுவாங்க. ஸ்டார் கட்டாத வீடே இருக்காது. ஆனால் இப்படி விற்று கொண்டிருக்கிறவங்ககிட்ட எல்லாம் போயிட்டு RSS காரன் சொல்கிறான், வண்டியை நிப்பாட்டி, இது இந்து ராஷ்டிரம், இந்து ராஷ்டிரத்தில் என்னடா நீ இது கிறிஸ்துமஸ் தாத்தாவோட இதெல்லாம் வித்துட்டு இருக்கிற, நீ கிறிஸ்தவ ராஷ்டிரத்தில் போய் வித்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய ஏராளமான வீடியோக்களை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். நான் உங்களுக்கு ஒரு செய்தியை சொல்கிறேன். நான் ஒரு காலத்தில் இந்தியாவிலே அதிகமாக கிறிஸ்துமஸ் கொண்டாடக்கூடிய இடம் அப்படின்னா கோவா சொல்லுவாங்க, கேரளா, இந்த மாதிரி இடங்கள் இருக்குது, மும்பை எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு நிகராக வட இந்தியாவில், குறிப்பாக டெல்லி மாதிரியான இடங்கள் வந்து கிறிஸ்துமஸை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் 8 நாட்கள் வந்து இது ஒரு மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய கொண்டாட்டம். சரியா? நீங்கள் பார்த்தீங்கன்னா 8 நாளுமே பனியை பொருட்படுத்தாமல் அவங்க வந்து ஒரு கொண்டாட்டத்தினுடைய எல்லாருமே அதில் கலந்துப்பாங்க. நீங்கள் நான் ஏற்கனவே ஒரு பதிவில் சொல்லியிருக்கிறேன். நான் என்ன அப்படின்னா, இந்த கிறிஸ்துமஸ் தினத்தை ஒட்டி மேரி மாதாவினுடைய இந்த தேர் பவனி வரும்போது எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் வெளியே நிற்பாங்க, குழந்தைகளோடு நிற்பாங்க, காணிக்கை போடுறதை பார்த்துருக்கிறேன் நான். அந்த கொண்டாட்டத்தில் அவர்களும் ஒருத்தராக வந்து பங்கெடுக்கக்கூடிய காட்சியெல்லாம் பார்த்துருக்கிறோம். ஆனால் சங்க பரிவார கும்பல்கள் இன்னைக்கு என்ன பண்ணுறானுங்க அப்படின்னா, மிகப்பெரிய அளவில் இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகையொட்டி இந்த பண்டிகைக்கு எதிராக மிகப்பெரிய வன்முறையை கட்டவிழ்த்து விட்டுருக்கக்கூடிய காட்சியை நம்ம பார்க்குறோம். அப்போ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இதையெல்லாம் தடுத்து நிறுத்த வேண்டிய, இதற்கு இது நடக்காமல் இருக்க செய்ய வேண்டிய சங்க பரிவாரங்கள், அவர்களுடைய தலைவர்கள் எல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். இவங்க என்னன்னா, இவர்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததுமே வெளிநாடுகள்லேருந்து வரக்கூடிய ஃபண்டு, இந்த மாதிரியான தொண்டு நிறுவனங்களுக்கு வரக்கூடிய ஃபண்டில் முதல்ல வந்து தடை போட்டாங்க. அமித்ஷா நினைச்சாரு இதோட எல்லாத்தையும் முடிச்சிடலாம் அப்படின்னு. ஆனால் இன்னைக்கு என்ன நடக்குது தெரியுமாங்க? இதெல்லாம் வந்து நீங்கள் அந்த மாதிரிலாம் பண்ணாலாம் அது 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 வளரத்தான் செய்யும். அதுக்கு ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். இன்றைக்கு பல இடங்களில் கிறிஸ்டின் சர்ச் ஆகட்டும், அல்லது CHRISTMAS பண்டிகை ஆகட்டும், இல்லை அது தொடர்பான விஷயங்கள் எல்லாம் ஆகட்டுமே, அந்த உள்ளூரில் இருக்கக்கூடிய மக்கள் தங்கள் உழைக்கக்கூடிய பணத்தில் ஒரு காசை கொடுத்து இன்னைக்கு அது கடந்த காலத்தை விட மிகப்பெரிய அளவில் அது நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதா உண்மை. அப்ப நீ எதன் மீதெல்லாம் நீ வந்து இந்த மாதிரியான அதிகாரத்தை நீ காட்ட நினைக்கிறியோ, எதன் மீதெல்லாம் நீ அடக்கணும்னு நினைச்சு உன்னுடைய வன்முறையெல்லாம் நீ கட்டவிழ்த்து விடுகிறியோ, அதை எல்லாத்தையும் தாண்டி அது மிகப்பெரிய ஆலமரமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. அதனால தான் நீங்கள் பார்த்தீங்க, வட இந்திய மாநிலம் எங்கே அங்கேயாவது பாஜக தனியாக நின்று ஒரு சீட்டு பிடிக்குமாங்க? ஏன் முடியாது? நமக்கு தெரியும், ஏராளமான உதாரணங்கள் சொல்லலாம். எவ்வளவு பெரிய அளவிலான இப்போ வன்முறைகள் எல்லாம் இந்த கடந்த 11 வருடங்களில் தாக்குதலுடைய எண்ணிக்கை கணக்கு இருக்குங்க, பொறுக்க முடியாத அளவிற்கான, உலகத்தில் எந்த நாட்டில் இல்லாத அளவிற்கு சிறுபான்மை சமூகத்தை சார்ந்த மக்களின் மீது RSS சங்க பரிவார கும்பல்கள் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தாக்குதல்கள் வந்து கடுமையானதாக இருக்கிறது. நீங்கள் அதை பாருங்க, அது ஒரு பட்டியலை பார்க்கலாம். ஏன்னா சமீபத்தில் கூட வந்தது ஒரு பட்டியல், ஒவ்வொரு வருடமும் எத்தனை வச்சு அதிகரித்துட்டு போகிற கிறிஸ்தவ மக்களின் மீதான தாக்குதல்கள் எந்த அளவிற்கு அதிகரித்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதுக்கான பட்டியல் வெளியாகி இருக்கிறது. அப்போ இதை கட்டுப்படுத்த வேண்டியது, இது இல்லாமல் செய்ய வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கு? இல்லையா? இந்தியா ஒரு மதச்சார்பற்ற நாடு, இது ஒரு ஜனநாயக நாடு, எல்லா மதமும் ஈக்குவலாக இருக்கணும் இல்லையா? எல்லாருக்கும் எல்லாம் அப்படிங்கிறதான் இல்லையா? ஒரு மதத்துக்கு ஸ்பெஷலி இன்னொரு மதத்துக்கு அப்படியெல்லாம் கிடையாது. எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் அவர்களுடைய உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும். அதற்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வரும் பட்சத்தில் கண்டிப்பாக அதிகாரம் இருக்கக்கூடியவர்கள் அதை தட்டி கேட்க வேண்டும், அதை கட்டுப்படுத்த வேண்டும், அதற்கு தடை விதிக்க வேண்டும். ஆனால் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் வேடிக்கை பார்த்து கொண்டிருங்கள். நான் ஒரு ஏற்கனவே சொன்ன மாதிரி அருணாச்சல் பிரதேசத்தில் இன்றைக்கு அதிகமான மக்கள் தொகை என்பது கிறிஸ்தவர்களாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறது ரொம்ப உண்மையான விஷயம். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். 3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.